தமிழ் உலக மொழிகளின் தாய். எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது. என் மொழி தமிழ்தான் இறைவனால் பேசப்பட்டது. மணிநெற்றி உமிழ்ச்சங்கன் தளல் உரை சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். சிவபெருமானே தந்த தமிழ்நாள் தமிழ்றாங்கிறான். நக்கீரா நக்கீரனை வந்து உங்களுக்கு தெரியும், கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோன்னு பாட்டை எழுதி அதை தருமிக்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டாரு. அவன் வந்து பாண்டிய நவையில பாடி அது ஒரு பெரிய தர்க்கம் வருது. திருவிடையாடல் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். எங்க ஐயா ஞானசம்பந்தம் சொன்ன மாதிரி அதுல என்னடா இருக்குன்னா அதுல எது இருக்குதோ இல்லையோ, என் தமிழ் இருக்குது, அதுதான் முக்கியமானது. அப்ப அந்த இடத்துல நக்கீரன் வந்து பாட்டுல குறை கண்டுட்டாரு. அது பெண்களுக்கு வந்து இயற்கையிலே கூந்தல்ல மனம் இருக்காது, வாசனை திரவியங்கள் நறு மலர்கள் மலர்களை நறுமணமிக்க மலர்களை சூடுவதால் தான் வாசம் இருக்கும்னு சொல்லி தர்க்கம். கோபத்துல நெற்றிக்கணை திறந்து எரிச்சிடறாரு, சாம்பல் ஆயிடுறாரு. வந்தது இறை என்று தெரிஞ்சிருச்சு. உடனே எல்லாரும் கெஞ்சுறாங்க. பாண்டிய மன்னர்ல இருந்து எல்லாரும் கெஞ்சின உடனே பொற்தாமரை குளத்துல போய் நீ நக்கீரா எழுந்து வா அப்படின்னு வந்து வந்தோடனே, நக்கீரா உன் தமிழோடு சற்று நான் விளையாடவே வந்தேன்கிறார். நக்கீரனின் தமிழெள்ளி பருக வந்தவன் எங்கள் சிவன். அங்க அவ்வை மாடு மேய்ச்சிருக்கான் ஒரு பையன், மரத்து மேல உட்கார்ந்துருக்கான். அறிவு மூதாட்டி அவை வருகிறாள், களைத்து வருகிறாள். என்ன பாட்டி களைப்பா இருக்கா, உனக்கு வேணா நாவற்பழம் உலுக்கி போடவான்னு கேட்கிறான். சரி போடுன்றான். அது சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமாண்ணா? அவ பாக்குறது பழத்திரோட வாடா சுட்டது சுடாதுன்னு கேக்குற. உடனே இருக்கு பாறையன்னு உலுக்கி விடுறான். அந்த பழம் தரையில விழுந்தோடனே சத்துன்னு விழுந்து அது மண்ணோட மண் ஒட்டிடுது. கனிஞ்ச பழம் உங்களுக்கு தெரியும், தரையில விழுந்தா பாதி இப்படி அமுங்கிரும், அது மண் ஒட்டிக்கிடும். அதை எடுத்து சாப்பிடணுங்கிற ஆர்வத்துல அவ்வை எடுத்து ஊதிடுறான். மண்ணை உதிர்க்கிறதுக்கு ஊதிடுறான். ஊதுனவொடனே மேல இருந்தவன் கேட்டுறான், என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டுறான். உடனே புரிஞ்சிருக்கிறது, வந்தது சாதாரண ஆடு மேய்க்கிற சிறுவன்ல இறை என்று தெரிந்தவன நீ யாரப்பான்னு கேட்டனா, நீ தெரியல நல்லா பாருன்னா நம்ம பாட்டன் முருக பெருமகனார் நிக்கிறார். அவ சொல்றான், அவ்வையே உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்ட்டு. அவன் நக்கீரனின் தமிழோடு விளையாட வந்தோம்ங்கிறான். உன் தமிழ் அள்ளி பருகவே நான் வந்தேன்கிறான் முருக பெருமகன். அதுதான் அந்த படத்திலே வரும், இறையனாரும் எம்பெருமாள் முருகவேலும் அகத்தியரும் கட்டிச்சா காத்த தமிழ் சங்கத்தில் வரும். அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள், எல்லாம் சரியா இருந்துச்சு. நாம் இன்னைக்கு அதே சங்கம் வச்சு சாதி வளர்க்கிறோம், எல்லாம் நாசமா போச்சு. ரெண்டு அதான் இங்க இருக்கிற பிரச்சனை.